Guru overlock மிஷினோட Unboxing and Review தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு போர்ட்டபிள் மிஷின். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாரி ஆஃபீஸ்லேருந்து பேக்கிங்கோட இப்போ தான் வந்து இறங்கிச்சு. இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது, மிஷின் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூவை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த மிஷின் நான் கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல இருந்து வாங்கினேன். ஆன்லைனில் விசாரித்து பார்த்துட்டு ரெண்டாவது நான் அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டேன். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நான் வாங்கினது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கேட்லாக் மேனுவல் இருக்குது. இதில் இந்த ஸ்பேர்ஸ் பற்றி எல்லா டீட்டெயிலும் இதில் போட்டிருக்காங்க. எப்படி இந்த ஸ்டிச் வரும், இதோட ஸ்பேர்ஸ் எல்லாம் என்னென்ன, எல்லா டீட்டெயிலும் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்ற டீட்டெயிலையுமே இதில் போட்டிருக்காங்க. படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக்லெட்டை தனியாக வச்சுட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது நூல் வர்ற ஸ்டாண்டு. இதோடு வந்து பெல்ட்டு வந்து ஒரு ஸ்பேரும், மோட்டரோட கார்பன் இதெல்லாம் ஒரு ஸ்பேரும் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து அந்த மோட்டரோட கிளச்சு, இதை தான் நம்ம ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. பேக்கிங்கில் நீட்டாக வந்திருக்கு, எந்த டேமேஜ் இல்லை. எடுத்து வச்சுட்டு அடுத்து டூல்ஸ் பாக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த டூல்ஸ் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இது கம்பெனி பேர் போட்டே வந்திருக்கு. ஒரு ஆயில் can இருக்குது. அடுத்தது ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. அடுத்து ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணுற ஸ்க்ரூ ஒன்று இருக்குது. அடுத்து நூல் கோர்க்கிறதுக்கு ஒரு ட்விஸ்டர் இருக்குது. அடுத்து நீடில் மாற்றுறதுக்கான ஸ்பேனர் ஒன்று இருக்குது. அடுத்து ஒரு செட்டு பிளேடும் ஒரு ஸ்பேர் நீடிலும் உள்ளே இருக்குது. அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து அந்த டூல்ஸ் பாக்ஸில் வச்சுட்டு டூல்ஸ் பாக்ஸை மூடி நம்ம ஓரமாக வச்சுருவோம்.
அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். தெர்மோகோல் கேப் போட்டு பக்காவாக பேக் பண்ணி வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணால் உள்ள மிஷின் இருக்குது. மிஷின் வந்து இப்படி ஹேண்டியாக இருக்கும். இதை நம்ம வந்து ஸ்பேஸ் சேவிங்க்காக நான் இந்த இந்த இதை வாங்கியிருக்கேன். வீட்டில் வச்சு தைக்கிறவங்க, ஓவர்லாக் மிஷின் போடுறதுக்கு இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ஸ்டாண்ட் டைப்பும் வருது. உங்கள் இட வசதிக்கு தகுந்த மாதிரி எதுனாலும் வாங்கிக்கோங்க. இதில் வந்து மோட்ரு இன்க்ளூடட் செக் பண்ணியே நமக்கு அனுப்பியிருக்காங்க. செக் பண்ண ஓவர்லாக் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த நூலை வந்து அந்த ஸ்டாண்டில் மாட்டி எல்லாம் ஃபிட் பண்ணணும். இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலோட பேரை சொல்லுங்கள். இதில் குருன்னு மோட்ரு அவங்க மோட்டரே பொறுத்திருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் ப்ரைஸையும் இதையும் விசாரித்து பார்த்துட்டு கூடி வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. நான் இந்த ஓவர்லாக் மிஷின் ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. இதை விட கம்மியான ரேட்லேயும் நிறையா மிஷின்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மிஷின் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங்.